சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாகும். உங்களுடைய கௌரவம் கூடும், அந்தஸ்து கூடும். அரசாங்கத்தால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா இந்த வாரம் நடக்கும். பெரிய லெவலில் நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு நல்ல ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த ப்ராஜெக்ட் இப்பயே பண்ணுங்கள். இந்த வாரம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது. கிரகநிலைகளும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். பார்ட்னர் உங்களை விட்டு லாபம் அடைவார். இதுவும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் ஃபினான்ஷியல் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆரம்பத்தில் தடையாக இருந்தால் கூட இறுதியான வெற்றி கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஏற்படும். நெருங்கிய உறவினர்களால் நமக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அம்மாவுடைய அன்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் அதுக்கான சோர்சஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. எனி ஸ்பெக்குலேஷன், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்ற முகந்ததாகவும் முன்னேற்றகரமாகவும் இருக்கும். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கெரியர் நல்லா இருக்குது. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஸோ இந்த வாரத்தில் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம். எந்த காம்படிஷனில் இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம் என மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் மகாலட்சுமியும் சிவனையும் தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.